அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் காணொலியில் காண விரும்புவது தமிழனுக்கு உகந்த ஆடி கிருத்திகையின் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தட்சிணாயன மாதமான ஆடி மாதத்தில் இருந்து வரிசையாக அனைத்து கடவுள்களையும் வேண்டி செய்யும் பண்டிகைகளும் விரதங்களும் சிறப்பு வாய்ந்தன. அனைத்து முருகன் கோவில்களிலும் ஆடி கார்த்திகை சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கிறது. வருடத்தில் 3 கார்த்திகை தினங்கள் அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அதன்படி கார்த்திகை மாதம் வரும் பெரிய கிருத்திகை, தை மாதம் வரும் தை கிருத்திகை, ஆடி மாதத்தில் தோன்றும் ஆடி கிருத்திகை, இந்த மூன்றும் தமிழ் கடவுளா முருகப்பெருமானுக்கு சிறந்த நாட்களாகும். இந்த கிருத்திகை நாட்களில் முருகப்பெருமானை வணங்கினால் கண்டிப்பாக கேட்ட வரத்தை அளிப்பார் என்பது ஐதீகமாகும். ஆடி மாத கிருத்திகை ஏன் விசேஷம் என்றால், மழைக்கால தொடக்கமான தட்சிணாயனம் பொதுவாக அனைத்து இறைவன் வழிபாட்டிற்கும் உகந்ததாகவும், உத்தராயணம், திருமணம், உபன்யானம், கிரகப்பிரவேசம் போன்ற முக்கிய நிகழ்வுகளுக்கு ஏற்றதாகவும் பார்க்கப்படுகிறது. ஆடி மாதத்தில் இருந்து வரிசையாக அனைத்து கடவுளரையும் வேண்டி செய்யும் பண்டிகைகளும் விரதங்களும் வருகிறது. அந்த வகையில் தேவர்களின் மாலை, அதாவது தேவர்களின் மாலை காலம் என்று சொல்லப்படும் இந்த மாதத்தில் வழிபாடுகள் அதனாலேயே நடத்தப்படுகின்றன. தை மாத கார்த்திகை விட ஆடி கார்த்திகையை சிறப்பாக சொல்லப்படுகிறது. ஆடி மாதத்தில் இருந்து தொடங்கி 6 மாதங்கள் கார்த்திகை விரதம் இருந்து தை மாத கார்த்திகையில் விரதத்தை கண்டிப்பாக முடித்துக் கொள்ளலாம். ஆடி கிருத்திகை தினமான நாளை பெண்கள் விரதம் இருந்து பாரம்பொருள் முருகப்பெருமானை வேண்டினால் கேட்ட வரன் கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். ஆடி கார்த்திகை முன்னிட்டு விரதம் இருந்தும் முருக பக்தர்கள் அன்று புண்ணிய தீர்த்தங்களை நீராடி பரம்பொருள் முருகப்பெருமானை வழிபடுபவர்கள் அனைத்து விதமான நலனையும் பெறுவார்கள். குறிப்பாக ஆடி கிருத்திகை என்று முருகன் பக்தர்கள் பழனியில் பக்தர்கள் சண்முகா நதியில் நீராடி முருகனை வணங்கி தங்களின் விரதத்தை பூர்த்தி செய்வார்கள். இந்த தினங்களில் பக்தர்கள் காவடி எடுத்தும் தம் பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். அனைத்து முருகப்பெருமான் கோவில்களிலும் ஆடி கார்த்திகை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கைலைநாதனின் நெற்றி கண்ணிலிருந்து உதிர்த்த 6 பொறிகளை சரவண பொய்கையில் 6 குழந்தைகளாக மாற்றச் செய்த அந்த குழந்தைகளை கிருத்திகை பெண்கள் எடுத்து சீராட்டி பாராட்டி வளர்த்தமையால் உலக மக்களின் நன்மைக்காக உதித்த அந்த சரவணனை வளர்த்த கிருத்திகை பெண்களையும் சேர்த்து நினைவு கூறும் வகையில் ஆடி கார்த்திகை தினத்தன்று முருகப்பெருமானை போற்றி பிரார்த்தனைகள் நிறைவேற்றுவது வழக்கம். குறிப்பாக திருத்தணியில் தெப்ப உற்சவம் ஆடி கார்த்திகை என்று ஆரம்பிக்கிறது. அரக்கர்களின் செருக்களித்து முருகன் ஓய்வெடுத்த திருத்தலம்தான் திருத்தணிகையாகும்.
அந்த நாட்களில் இங்கு அரக்கர்கள் வீழ்ச்சிக்கும் மக்கள் மகிழ்ச்சிக்கும் வழிவகுத்து கொடுத்த இறைவனுக்கு நினைத்து பல்வேறு வழிபாடுகள் நடக்கப்பெற்றன. அந்த வகையில்தான் முருகப்பெருமான் மிக சிறப்பு. அதிலும் தெய்வ வழிபாடுகள் செய்ய உகந்த ஆடி தானங்களில் கார்த்திகை நாள் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆடி கார்த்திகையில் ஆறுமுகனை வழிபட தேடி வரும் நன்மைகள் என்பது ஆன்றோர்களின் வாக்காகும். ஆடி கிருத்திகை நன்னாளில் ஆறுமுகனை வணங்கினால் கர்ம வினைகள் நீங்கும், செவ்வாய் தோஷம் அகலும், பெண்களுக்கு திருமண தடை, ஆண்களுக்கு ஏற்படும் திருமண தடையும் கண்டிப்பாக நீங்கும் என்பது உச்சிதமாகும். இந்த சிறப்பு வாய்ந்த நாட்களில் கண்டிப்பாக முருகப்பெருமானை நினைத்து வழிபடுங்கள். முருகனுக்கு ஆண்டுதோறும் பல்வேறு விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதில் தைப்பூசம், தைக்கிருத்திகை, பங்குனி உத்திரம், ஆடி கிருத்திகை, கந்த சஷ்டி விரதம் ஆகியவை முக்கிய தினங்களாக பார்க்கப்படுகிறது. ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரமும் மிக முருகப்பெருமானுக்கு மிக உகந்த நட்சத்திரமாகும். கார்த்திகை என்பது முருகனின் பெயருள் ஒன்றான கார்த்திகேயன் என்ற பெயரை குறிக்கிறது. அதுவே காலப்போக்கில் கிருத்திகை என்ற மருவியுள்ளது. எல்லா மாதங்களிலும் கிருத்திகை வரும். ஆனால் ஆடி கிருத்திகை போன்ற சிறப்பு தை மாத கிருத்திகை கூட இருக்காது. உலகம் முழுவதும் பல்வேறு கோவில்களில் முருகப்பெருமான் குடிகொண்டிருந்தாலும் தமிழகத்தில் ஒரு அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், சுவாமிமலை, பழனிமலை, திருத்தணிகைமலை, பழமுதிர்ச்சோலை ஆகியவை சிறப்புமிக்கவை. இந்த அறுபடை வீடுகளில் கொண்டாடப்படும் பல்வேறு திருவிழாக்கள் உற்சவங்களில் ஆடி கிருத்திகை விழாவும் ஒன்றாகும். உலகெங்கும் உள்ள தமிழ் மக்கள் தங்கள் பிரார்த்தனைகளையும் நேர்த்தி கடன்களையும் செலுத்தும் முக்கிய நாளாக இந்த நாளை கொண்டாடுகிறார்கள். எல்லா முருகன் கோவில்களிலும் பல்வேறு சிறப்பு வழிபாடுகள், அபிஷேக அலங்காரங்கள், அர்ச்சனைகள், வீதி உலா என விமர்சையாக நடைபெறுகிறது. தை மாத கார்த்திகை விட ஆடி மாத கார்த்திகை நாள்தான் சிறப்பானதாகும். இது தேவர்களின் மாலை காலம் ஆகும். இந்த காலத்தில் உப்பில்லா உணவை உண்டு கார்த்திகை விரதம் இருந்தால் சிறப்பாகவும் உயர்வாகவும் கருதப்படுகிறது. பலரும் ஆடி மாதத்தில் இருந்து துவங்கி 6 மாதங்கள் கார்த்திகை விரதம் இருந்து தை மாத கார்த்திகையில் விரதத்தை முடிக்கிறார்கள். நட்சத்திரங்களில் கிருத்திகை சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.